அனைவருக்கும் வணக்கம். சாகித்திய அகாதமி யுவ புரஸ்கார் விருது. சாகித்திய அகாதமி யுவ புரஸ்கார் விருது என்பது இலக்கியத்திற்கு சேவை புரியும் இளைஞருக்கு வழங்கப்படும் விருதாகும். முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்ட இளம் எழுத்தாளர்களை அங்கீகரிக்க விருதுடன் ஐம்பதாயிரம் பணமும் செப்புத் தகடும் பரிசாக வழங்கப்படுகிறது. அதை பற்றி இந்த காணொளியில் இந்த சாகித்திய அகாதமி யுவ புரஸ்கார் விருது பெற்ற படைப்புகள், வேறு என்னென்ன படை படைப்புகள் எழுதியிருக்காங்க, அதை பற்றி இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலியில் போவோம். எம் தவசி சேவல் கட்டு அப்படிங்கிற புதினத்திற்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இவ்விருது வாங்கப்பட்டிருக்கு. இவருடைய இயற்பெயர் பார்த்தோம்னா தவசி ஆண்டி. இந்த எம் தவசியோட இயற்பெயர் தவசி ஆண்டி. இவர் வந்து பனை விருட்சி, உள்ளொளி, ஊர்களில் அரவாணி, பெருந்தாளி, நகரத்தில் மிதக்கும் அழியா பித்தம், இந்த மாதிரி படைப்புகள்லாம் இவர் எழுதியிருக்கார். இந்த தவசியுடைய பாணி பார்த்தோம்னா நேரடியாக கதை சொல்லும் பாணி. இவருடைய ஒவ்வொரு கதையிலையும் இவரது கிராமிய பின்புலமும் அனுபவமும் வெளிப்படும். யதார்த்தமாக இவருடைய படைப்புகள் இருக்கும். தமிழில் முத முதல்ல யுவ புரஸ்கார் விருது பெற்றவர் தவசி தான். வட்டமிடும் ஒற்றை குருவி அப்படிங்கிற சிறுகதை, அப்பாவின் தண்டனைகள் அப்படிங்கிற ஒரு சிறுகதை, இதெல்லாமே தான் ஒரு தவசி வந்து படைப்புகள். அடுத்து இரண்டாவது மலர்வதி. இப்போ மலர்வதி அப்படிங்கிறது துப்புக்காரி அப்படிங்கிற ஒரு நாவல். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இவ்விருது வழங்கப்பட்டிருக்கு. இவர் பார்த்தோம்னா அடித்தள மக்களுடைய மக்களுடைய வாழ்க்கை எழுதக்கூடியவர். இவர் இயற்பெயர் பார்த்தோம்னா மேரி புளோரா அப்படிங்கிறது இவருடைய இயற்பெயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெள்ளிக்கோடு அப்படிங்கிற ஊரில் தான் இவர் பிறந்தார். இவருடைய பக்தி நூ பக்தி நூல்களில் தான் முதல்ல எழுத தொடங்கினார். பக்தி சம்பந்தமான நூல்களை தான் முதல்ல எழுத தொடங்கினார். சமய நூல்கள் பார்த்தோம்னா கருணை இயேசுவின் கல்வாரி கண்ணீர், கழுமரத்தில் தொடங்கிய கடவுளின் அன்பு, சிலுவை வழி சிகரம் இலக்கிய படைப்புகள். அப்புறம் நாவல்னு பார்த்தோம்னா காத்திருந்த கருப்பாயி ரெண்டாயிரத்தி எட்டில் எழுதியிருக்கார். துப்புக்காரி இப்போ மேலே சொன்னது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில். காட்டுக்குட்டி ரெண்டாயிரத்தி பதினேழில். நாற்பது நாட்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அடுத்த சிறுகதைன்னு பார்த்தோம்னா கருப்பட்டி, முதல் காட்சிகள், இது கட்டுரை. இது எல்லா இந்த படைப்புகள் எல்லாமே மலர்வதி அவருடைய படைப்புகள். அடுத்து கதிர்பாரதி. இந்த கதிர்பாரதி மொசியாவுக்கு மூன்று மச்சங்கள் அப்படிங்கிற ஒரு கவிதை நூல் ரெண்டாயிரத்தி பதிமூணில் இவ்விருது வழங்கப்பட்டிருக்கு. இந்த கதிர்பாரதி என்ற பெயரில் எழுதக்கூடிய யாருன்னா செங்கதிர் செல்வன் அப்படிங்கிற ஒரு தமிழ் கவிஞர். இவர் தஞ்சை மாவட்டம் பூதலூரில் பிறந்தவர். இவருடைய படைப்பு பார்த்தோம்னா ஆனந்தாயின் பொருட்டு, தாளப்பறக்கும் தட்டான்கள், இதெல்லாம் இவருடைய படைப்புகள். அடுத்து அபிலாஷ், ஆர் அபிலாஷ், இவருடைய புதினம் பார்த்தோம்னா கால்கள் அப்படிங்கிற புதினம் தான் இவ்விருது வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த யுவ புஷ்கர் விருது வழங்கப்பட்டிருக்கு. இவர் கன்னியாகுமரி மாவட்டம். இவருடைய படைப்புகளாக பார்க்கும் பொழுது இன்றிரவு நிலவின் கீழ், கிரிக்கெட்டின் மாறும் நிழல்கள் நிறங்கள், கிரிக்கெட்டின் மாறும் நிறங்கள், புரூஸ்லி சண்டையிடாத சண்டை வீரன், இன்னும் மிச்சமுள்ளது நான், இன்னும் மிச்சமுள்ளது நான், இதெல்லாம் இவருடைய படைப்புகள். அடுத்து வீரபாண்டியனுடைய பருக்கை, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த புதினம் யுவ புஷ்கர் விருது வழங்கப்பட்டிருக்கு. இவர் வந்து ஜாதியை நோக்கில் அல்லாமல் வர்க்க வேறுபாட்டினால் அவதியுறும் இளைஞர்களை பற்றி பேசுவது பேசுவதாக அமைக்கப்பட்டதுதான் இந்த பருக்கை. அடுத்தது லட்சுமி சரவணகுமார். கானகன் அப்படிங்கிற புதினத்திற்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் யுவ புரஸ்கர் விருது வழங்கப்பட்டிருக்கு. இவர் மதுரை மாவட்டம் திருமங்கலத்தைச் சேர்ந்தவர். இவர் எழுதிய படைப்பு பார்த்தோம்னா உப்பு நாய்கள் அப்படிங்கிற புதினத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சுஜாதா நினைவு விருது பெற்றிருக்கார். அதற்கு பிறகு நீலநதி, யாக்கை, வசுந்தரா என்னும் நீலவான பறவை, மச்சம், மோக்கிளியை தொலைந்த சிறுகதை, நீலப்படம், ருகா, வாக்குமூலம், தனித்திருத்தலின் ருசி, ஐரிஸ், முதல் கதை, இதெல்லாம் இவருடைய படைப்புகள். அடுத்து ஜே ஜெயபாரதி, மனுஷி பாரதிம்பாங்க. ஒரு ஆதி காதலின் நினைவு குறிப்புகள் அப்படிங்கிற கவிதைகள் ரெண்டாயிரத்தி பதினேழில் யுவ புரஸ்கார் விருது வழங்கப்பட்டிருக்கு. இவருடைய படைப்பு பார்த்தோம்னா குட்டி இளவரசியின் ஒளிச்சேர்க்கைகள், அது முதல் கவிதை. குட்டி இளவரசியின் ஒளிச்சொற்கள் முதல் கவிதை. முத்தங்களின் கடவுள். அடுத்து சுனில் கிருஷ்ணன், இவருடைய சிறுகதை தொகுப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அம்பு படுக்கை இந்த யுவ புரஸ்கார் விருது வழங்கப்பட்டிருக்கு. அம்பு படுக்கை அப்படிங்கிற நூலுக்கு யுவ புரஸ்கார் விருது வழங்கப்பட்டிருக்கு. இவருடைய சொந்த ஊர் பார்த்தோம்னா புதுக்கோட்டை மாவட்டம் அரியமங்கலம். நரோபா என்னும் புனைப்பெயரில் இவர் எழுதுகிறார். நீலகண்டம் அப்படிங்கிற முதல் நாவல், விஷக்கிணறு, அன்புள்ள புலம்பல் அப்படிங்கிறது ஒரு காந்திய கட்டுரை, வளரொளி ஒரு நேர்காணல் கவிதை, நேர்காணலுடைய விமர்சனம், கல்மலர் இது வந்து காந்தி நெடுங்கட்டுரை. அடுத்தது சபரிநாதன், வாள் அப்படிங்கிற கவிதை தொகுப்புக்கு யுவ புரஸ்கார் விருது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வழங்கியிருக்காங்க. இப்போ தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியை சேர்ந்தவர். முதல் கவிதை களம் காலம் ஆட்டம், அப்புறம் துவா அப்படிங்கிற ஒரு கவிதையும் எழுதியிருக்கார். அடுத்து சக்தி, மரநாய் அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்புக்கு யுவ புரஸ்கார் விருது ரெண்டாயிரத்தி இருபதில் வழங்கியிருக்காங்க. அடுத்து கார்த்திக் பாலசுப்ரமணியன், நட்சத்திர வாசிகள் அப்படிங்கிற புதினத்திற்கு யுவ புரஸ்கார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வழங்கப்பட்டிருக்காங்க. இவர் சிறுகதை, நாவல், விமர்சன கட்டுரைகள் எழுதி வருகின்றார். இவருடைய படைப்புகள் பார்த்தோம்னா பொது புத்தி அப்படிங்கிற முதல் சிறுகதை, அப்புறம் டொரினா அப்படிங்கிற ஒரு சிறுகதை, தரூக் அப்படிங்கிற ஒரு நாவல். அடுத்து ப காளிமுத்து, தனித்திருக்கும் அரளிகளின் மதியம் அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்புக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யுவ புரஸ்கார் விருது வழங்கப்பட்டிருக்காங்க. அடுத்தது ராம் தங்கம், திருக்கார்த்திகள் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்கு இந்த யுவ புரஸ்கார் விருது வழங்கப்பட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ராஜவனம், புலிக்குத்தி, சிதறல், பொன்னீலன் அப்படிங்கிற கட்டுரை தொகுப்புக்கும், காந்திராமன், ஊர் சுற்றி பறவை, மீனவ வீரனுக்கு ஒரு கோவில் வரலாற்று நூல்களுக்கும், இந்த மாதிரி பயண நூல்கள், மொழிபெயர்ப்பு நூல்கள் இதுக்கெல்லாம் வந்து இவர் வந்து படைத்திருக்கார். நன்றி, வணக்கம். நனிநல்லர். மீண்டும் சந்திப்போம்.